இது ஒரு சிறப்பு அலசல். இன்னைக்கு நாம மௌலானா சையத் அபுல் அலா மௌதூதியோட 4 அடிப்படை குரானிய சொற்களுங்கிற ஆய்வை வச்சு குரான்ல இருக்கிற 4 மிக முக்கியமான வார்த்தைகளை பத்தி பார்க்க போறோம்.
ஆமா, இந்த வார்த்தைகளை நாம பொதுவா புரிஞ்சு வச்சிருக்கிறதுக்கும் மூல ஆதாரம் சொல்ற ஆழமான அர்த்தங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
சரி, அதத்தான் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஆழமா அலச போறோம். இந்த வார்த்தைகளை சரியா புரிஞ்சுக்கிறது ஏன் முக்கியம்னு மூலம் சொல்லுது. அத பத்தி பார்க்கலாமா?
நிச்சயமா.
இலாஹ், ரப், இபாதத், தீன் இந்த 4 வார்த்தைகளும் குரானோட மையச் செய்திக்கு ரொம்ப அடிப்படையானதுன்னு மூலம் சொல்லுது. இதோட மேலோட்டமான அர்த்தம் மட்டும் தெரிஞ்சா பத்தாது. மூல ஆசிரியரோட பார்வையில குரானோட முழு செய்தியும் புரிஞ்சுக்க இது தடையா இருக்கும். அதனால ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இலா. பொதுவா நாம கடவுள்னு சொல்றோம். ஆனா மூலம் இதுக்கு விரிவான அர்த்தம் இருக்குன்னு சொல்லுதே.
ஆமா, அது வெறும் வணக்கத்துக்குரிய ஒரு சக்தி மட்டுமா? இல்ல.
இல்ல வேற ஏதாச்சும் இருக்கா?
சரியா கேட்டீங்க. மூலம் என்ன வலியுறுத்துதுன்னா, இலாஹுங்கிறது வெறும் வணங்கப்படுற தெய்வம்ங்கிறத தாண்டி யாரிடம் அந்த முழுமையான இறுதி அதிகாரம், இறையாண்மை இருக்கோ அவர்தான் இலாஹ்.
ஓ, முழுமையான அதிகாரம், அதுதான் முக்கியம்.
ஆமா, அதாவது யாருடைய கட்டளைக்கு நாம கட்டுப்படணுமோ, யாரிடம் உதவி தேடணுமோ, யாருக்கு சட்டம் போட உரிமை இருக்கோ அவர்தான் இலாஹ். குரான்ல கூட வானங்களிலும் பூமியிலும் அவனே இலாஹ்னு வருது. இது அந்த அதிகாரத்தோட பிரத்யேக தன்மையை காட்டுதுன்னு மூலம் சொல்லுது.
அப்படியா? அதாவது அதிகாரம் தான் மைய கருத்து. மூலம் வேற என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இதுல சொல்லுது?
இன்னும் ஆழமா பாத்தீங்கன்னா குரான்ல ஒரு வசனத்தை 25.43 காட்டி ஒரு மனுஷன் தன்னோட மன இச்சைகளையே தனக்கு இலாகுவா ஆக்கிக்க முடியும்னு மூலம் விளக்குது.
மன இச்சைகளையா? எப்படி? அதாவது தனக்கு எது கட்டளையிடுதோ, எதுக்கு கட்டுப்படுறானோ அதையே லாஹ் மாதிரி ஆக்கிடுறான்னு அர்த்தம். இது வெறும் தெய்வீக விஷயம் மட்டும் இல்ல, நம்ம அன்றாட தேர்வுகளோடும் இது சம்பந்தப்பட்டது.
இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. சரி, அப்போ இந்த அதிகாரத்தை வாழ்க்கையோட எல்லா நிலைகள்லயும் செலுத்துறவரை எப்படி சொல்றது? இங்கதான் ரப்ன்ற வார்த்தை வருதா?
ஆமா, அங்கதான் ரப் வருது.
இத நாம வளர்ப்பவர், பராமரிப்பவர் அப்படின்னு பொதுவா புரிஞ்சுக்கிறோம் இல்லையா?
உண்மைதான். ஆனா ரப்போட வேர்ச்சொல் ருபூபியத், அதாவது ரப்பா இருக்கிறது. அது மூல ஆதாரத்தின்படி சும்மா படைக்கிறது, சாப்பாடு கொடுக்கறது, வளர்க்கிறது அதோட நிக்கல.
ஓ, அப்படியா? வேற என்ன அர்த்தம் இருக்கு?
அது ஒருத்தரோட வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல், சட்டம் இயற்றுறது, தலைமைத்துவம், ஒழுக்க நெறிகளை தீர்மானிக்கிறதுன்னு எல்லா துறையையும் உள்ளடக்கியது.
அப்படின்னா ஆன்மீக விஷயத்துக்கு மட்டும் ஒரு ரப், உலக விஷயத்துக்கு வேற ஒருத்தர் ரப் அப்படின்னு இருக்க முடியாதுன்னு மூலம் சொல்லுதா?
சரியா புடிச்சிட்டீங்க. முந்தைய நபிமார்களோட வரலாறுகள்ல இத பார்க்கலாம். நூஹ், இப்ராஹிம், மூசா நபிமார்களுக்கும் அவங்க சமூகத்துக்கும் நடந்த போராட்டமே இதுதான்.
எந்த மாதிரி?
அல்லாஹ் சும்மா இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயத்துல மட்டும் ரப்பா ஏத்துக்கிறதா, இல்ல வாழ்க்கையில சட்டம், அரசியல், பொருளாதாரம், ஒழுக்கம்னு எல்லாத்தையும் ரப்பா ஏத்துக்கிறதாங்கிறது தான் பிரச்சனை.
ஃபிரோன் கூட தன்னை உலக விஷயங்களுக்கு ரப்புன்னு சொல்லிக்கிட்டதா மூலம் காட்டுது.
புரியுது புரியுது. அப்போ இலாஹ்ங்கிற அந்த முழு அதிகாரம் உள்ளவர் ரப்பா வாழ்க்கையோட எல்லா அம்சங்களையும் வழிநடத்துறாரு. இதுக்கு மனுஷனோட பதில் என்னவா இருக்கணும்? அதுதான் இபாதத்தா?
ஆமா, அதுதான் இபாதத்.
ஆனா இபாதத்னா வணக்கம்னு தானே நாம சொல்றோம்.
வணக்கம்ங்கிறது அதுல ஒரு பகுதி தான். இபாதத்துங்கிற சொல் வந்து அப்துங்கிற சொல்லுல இருந்து வருது. அப்துனா அடிமை அல்லது பணியாளர்.
ஓ, அடிமையா? அதனால மூலம் இபாதத்துக்கு மூணு முக்கிய அம்சம் சொல்லுது. ஒன்னு, முழுமையான அடிமைத்தனம், அதாவது தன்னை முழுசா அர்ப்பணிக்கிறது.
ரெண்டு,
முழுமையான கீழ்ப்படிதல், அதாவது அவரோட கட்டளைக்கு மட்டும் கட்டுப்படுறது.
சரி.
குரான்ல ஷைத்தானோட வழிய பின்பற்றாதீங்கன்னு சொல்றத ஷைத்தானுக்கு இபாதத் செய்யாதீங்கன்னு மூலம் விளக்குது. மூணாவது தான் வணக்கம் அல்லது சடங்குகள், தொழுகை, நோன்பு மாதிரி.
ஆக வெறும் சடங்கு மட்டும் செஞ்சா அது இபாதத் ஆகாது. முழுசா சரணடையணும், கீழ்ப்படியணும், அதுதான் முக்கியம்.
அதேதான். உண்மையான இபாதத்துங்கிறது இந்த மூணையும் அல்லாவுக்கு மட்டும் பிரத்யேகமா செய்யறது. இன்னொரு முக்கியமான விஷயம், அல்லாவோட அதிகாரத்தை எதிர்க்கிற சக்திகளை குரான் தாகூத்னு சொல்லுது. அந்த தாகூத்துக்கு கீழ்ப்படிறதும் ஒரு வகை இபாதத்தா மாறிடுன்னு மூளை எச்சரிக்குது.
சரி.
இலா அதிகாரம், ரப் அந்த அதிகாரத்தோட வெளிப்பாடு, இபாதத் அதுக்கான மனுஷனோட பிரத்யேக பதில். இது எல்லாம் சேர்ந்து உருவாகிற அமைப்புக்கு ஒரு பேர் இருக்கா?
அதுதான் தீனா.
ஆமா, அதுதான் தீன்.
தீன்னா மதம்னு தானே பொதுவா சொல்றோம்.
மதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப குறுகிய அர்த்தம். மூலம் தீன ஒரு முழுமையான வாழ்க்கை நெறி அல்லது அமைப்பு, ஒரு சிஸ்டம் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லுது.
முழுமையான அமைப்பா?
ஆமா, இதுக்கு நாலு அடிப்படை அம்சம் இருக்குன்னு மூலம் சொல்லுது. ஒன்னு, ஒரு உயர்ந்த இறையாண்மை. ரெண்டு, அந்த இறையாண்மைக்கு முழுசா கீழ்ப்படிறது.
சரி.
மூணு, அந்த கீழ்ப்படிதலின் அடிப்படையில உருவாகிற ஒரு முழுமையான அமைப்பு அல்லது நெறிமுறை. நாலு, அந்த அமைப்புக்கு கட்டுப்பட்டு நடக்கிறதுக்கான பொறுப்பு, அதற்கான பரிசு அல்லது தண்டனை.
ஓ, அப்போ இந்த நாலும் சேர்ந்ததுதான் தீன். வெறும் நம்பிக்கை சடங்கு மட்டும் இல்ல.
சரியா சொன்னீங்க. அது ஒரு முழுமையான ஆளுகை அமைப்பு மாதிரி. குரான்லயே தீனுங்கிற சொல் இந்த விரிவான அர்த்தத்துல பல இடங்கள்ல வருது. சில இடத்துல சட்டத்தை குறிக்குது, சில இடத்துல இஸ்லாம்ங்கிற முழு அமைப்பையும் குறிக்குது.
அப்போ இது எல்லாத்தோட மைய கருத்து என்ன? யாருக்கு உண்மையான இறையாண்மை அதிகாரம், அதாவது இலாஹ், ரப் இருக்கோ அவரோட தீன் தான் அங்க நிலைக்கும்.
அற்புதம்! இப்ப புரியுது இந்த நாலு வார்த்தைகளும் எப்படி ஒன்னோட ஒண்ணு தொடர்புல இருக்கு, எப்படி குரானோட மைய செய்தியும் ஒரு முழுமையா காட்டுதுன்னு. இலாஹ் இறுதி அதிகாரம், ரப் எல்லா துறையிலும் அதிகாரம் செலுத்துபவர், இபாதத் அந்த அதிகாரத்துக்கு மட்டும் முழுசா அடிபணிதல், தீன் அந்த அதிகாரத்தின் கீழே இயங்குற முழு வாழ்க்கை அமைப்பு. இந்த ஆழமான புரிதல் ஏன் இவ்வளவு முக்கியம்னு மூலம் கடைசியா என்ன சொல்லுது?
மூல ஆசிரியரோட வாதம் என்னன்னா, இந்த புரிதல் இல்லைன்னா ஒருத்தர் தன்னை அல்லாவை நம்புறத சொல்லிட்டே தெரியாமலேயே தன்னோட வாழ்க்கையோட சில பகுதிகள்ல அதிகாரம் ரப், கீழ்ப்படிதல் இபாதத், வாழ்க்கை நெறி தீன், இதுல எல்லாம் அல்லாஹ் இல்லாத வேற சக்திகளையோ அமைப்புகளையோ இல்ல தன்னோட இச்சைகளையோ அல்லாவுக்கு இணையாக்கிட, அதாவது ஷிர்க் செஞ்சிட வாய்ப்பு இருக்கு. அதனால குரான் சொல்ற அந்த தூய ஏகத்துவத்தை, தௌஹீத, அதாவது அல்லாவோட ஒரு பிரத்யேகமான கலப்படம் இல்லாத முழுமையான உறவை ஏற்படுத்திக்க இந்த நாலு வார்த்தையோட உண்மையான ஆழமான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப அடிப்படை தேவைன்னு மூணு சொல்லுது.
நிஜமாவே ரொம்ப ஆழமான விஷயங்கள். நாம சாதாரணமா பயன்படுத்துற வார்த்தைகளுக்குள்ள இவ்ளோ அர்த்தங்களா? இது கண்டிப்பா சிந்திக்க வைக்குது, உண்மைதான். சரி, மூல ஆதாரத்தோட பார்வையிலிருந்து உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி யோசிக்கிறதுக்கு. தீன்கிறது யாருக்கு இறுதி அதிகாரம் இருக்கோ அவரை அடிப்படையா வச்ச ஒரு முழுமையான அமைப்புன்னா, அப்போ உங்க வாழ்க்கையோட வெவ்வேறு அம்சங்கள்ல உங்க தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்பம், சமூகம், பொருளாதாரம், அரசியல்னு நீங்க எந்தெந்த அதிகாரங்களுக்கு எந்தெந்த அமைப்புகளுக்கு கீழ்ப்படியறீங்கறத இந்த தீன்கிற கண்ணோட்டத்துல எப்படி பார்க்கலாம்னு யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.